தமிழரசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. தமிழரசி மட்டும் கேஷுவலாக வரவு செலவெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சம்யுக்தா வந்து பேசுகிறாங்க. இந்த வீட்டில் மாமா தான் பெரிய ஆளுன்னு நினச்சேன்னு சொல்லி வர்ஷினி வந்து சம்யுக்தா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசி கூட எதுவுமே வந்து நடக்கவே இல்லை. அதை நினச்சாதான் எனக்கு கொஞ்சம் சோகமாக இருக்குது. நான் பார்த்துக்கிறேன். ஆனால் இனிமேட்டு அவள் இங்கே தங்க ஆரம்பிச்சிட்டானா நம்மளால் வெளியிலலாம் கேஷுவலாக போயிட்டெல்லாம் வர முடியாது. எங்கே போகிறோம் ஏது போகிறோங்கிற எல்லா தகவலையும் வந்து சொல்லணும். இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க சம்யுக்தா. போயிட்டு எனக்கு செலவுக்கு காசு வேணும். எதுக்கு, எங்கே போகிற, எங்கே போகிறேன்னு தெரிஞ்சாதான் என்னால் காசு கொடுக்க முடியும். நான் எப்போதும் வழக்கமாக போயிட்டு வருவேன்ல டான்ஸ் ஆடுறதுக்கு, அந்த இடத்துக்கு தான். கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இந்த வீட்டுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்குது. நீ இந்த வீட்டோட பொண்ணாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீ ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணனா அது இந்த வீட்டை தான் வந்து குத்தம் குறையாக வந்து சொல்லும். அதுக்கு நான் என்றைக்குமே அலோவ் பண்ண விட மாட்டேன். என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில் நீ போகிறதும் இல்லாமல் சின்ன பசங்களையும் வந்து உன் பக்கம் இழுக்கிறியா, பிச்சு போடுவான் பிச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே நீ யாரை அடித்த தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, நீ யாராக வேணா இரு, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, இது என்னோட சொந்த வீடு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உன் இஷ்டத்துக்கு ஆட்டம் போடுறதுக்கெலாம் இது உன்னோட வீடும் கிடையாது, இது உன்னோட இடமும் கிடையாது. மரியாதையாக வாழை சுருட்டிட்டு இருக்கிறதா இருந்தால் இரு, இல்லை நான் இப்படி தான் இருப்பேன்னா பெட்டியை தூக்கி ரோட்டில் வந்து வீசி, சாம் இந்த வீட்டில் நீ இருக்கணுமா வேணாமான்னு உன்னோட விருப்பம், அவ்வளோதான் சொல்ல முடியும். வர்ஷினி இவ பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு தேவையில்லாமல் என்கிட்டலாம் வந்து பேசுகிற வேலை வச்சுக்காதங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒன்றுமே புரியாமல் வந்து நின்றுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வர்ஷினிலேருந்து எல்லாரும் கரெக்டாக கை தட்டிக்கிட்டே மாசாக வராங்க. நம்ம ஜெகதாம்பாள், தமிழ் இது மாதிரி கடுமையாக நடந்துக்கிற ஒரு ஆள் தான் தேவை. இந்த வீட்டை நீ நேர்பாதையில் கொண்டு வந்துடுவ. எனக்கப்புறம் நீ தான் இந்த வீட்டையே வந்து நல்ல விதமாக வந்து வழி நடத்தணும். எனக்கு முழு நம்பிக்கை இருக்குமா, சரி செய்ய முடியாத விஷயத்த நீ சரி செஞ்சிருவேன்னு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இந்த விஷயத்த சாம் வந்து நம்ம ஹீரோ சிபி இருக்காங்களே அவங்கக்கிட்ட சொல்லலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா? என்ன நடந்துச்சு? நீ தான் என்ன கண்டுக்கிறதே இல்லையே, சுற்றி என்ன நடக்குது தெரியுமா? என்ன கன்னத்திலே வந்து பலார் பலாருன்னு அடிச்சிட்டா அப்படின்னு சொல்லும்போது நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க, எதுக்காக நீ இப்போ சாமை வந்து கை நீட்டி அடிச்சேங்கிற மாதிரி கேட்ட உடனே, தேவையில்லாமல் பேசாதீங்க, அவளுக்கு கொஞ்சம் வாய்க்கொழுப்பு ரொம்ப அதிகமாக போச்சு, அதனால தான் ஒரு புக்கில் வந்து படித்தேன் அடித்தா கம்மியாகும்னு, அதனால தான் இப்படி கன்னத்தில் வந்து பலார் பலாருன்னு அடித்தேங்கிற மாதிரி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியா, நீயும் கொஞ்சம் ஓவராக திமிரா தான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு நம்ம சிபி அடிக்கலான்னு வரப்போ ஆப்போசிட்டில் இருக்கிற நம்ம ஜெகதாம்பாள் தடுத்துடுறாங்க. சிபி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஜானு, வர வர யார் உன்னோட சொந்தக்காரனே உனக்கு தெரிய மாட்டேங்குது. எனக்கு கொடுக்குற உரிமையை விட நீ தமிழுக்கு அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்க. அவள் இந்த வீட்டில் சாதாரண ஒருத்தி தான். இந்த வீட்டுக்கும் அவளுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அவளுக்காக என்னையும் வர்ஷினியெல்லாம் நீ வேணான்னு சொல்கிறது ரொம்ப தப்பு. நாங்கள் உன்னோட பையனோட பசங்க அப்படின்னா எங்களுக்கு தானே எல்லா உரிமையும் இருக்குது. உரிமைங்கிறது எப்படி நடந்துக்கிறோன்னு பொறுத்து தான்ப்பா இருக்குது. வர்ஷினி எதுவும் தெரியாத சின்ன பொண்ணு, ஆனால் எல்லாம் தெரிஞ்ச சாம் தலைகீழாக மாத்துறா. என்ன நினச்சிட்டு இருக்கா? அவள் தமிழ்கிட்ட செலவுக்கு பணம் வேணும்னு சொன்னா எவ்வளோ கேட்டாலும் தருவா. நம்ம தமிழ் நியாயமாக வந்து கேட்டிருந்தா. அவள் எதுக்காக தெரியுமா வந்து பணம் வேணும்னு கேட்டிருந்தா? திருப்பியும் வெண்பாவையும் வர்ஷினியும் அந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு டான்ஸ்லாம் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கு பணம் தர முடியாதுன்னு சொன்னால் சாம் வந்து ஓவராக வந்து பேசினா. அதனால தான் கன்னத்திலே பலார் பலார்னு அடித்தா. இது என்னவோ பெரிய தப்புங்கிற மாதிரி சொல்ல வேண்டியதை சொல்லக்கூடாததை எல்லாத்தையும் மாற்றி மாற்றி சொல்லி உன்னை தமிழுக்கு எதிராக நிற்க வைக்கிறா. சாம், நீ வேணால் இந்த வீட்டோட பொண்ணாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீ தேவையில்லாமல் இங்கே சம்யுக்தா உன் வேலையை காட்டினேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் நான் உனக்கு கொடுக்குற கடைசி எச்சரிக்கை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகிறாங்க. இது உனக்கே நியாயமா இல்லையான்னு தெரிஞ்சுக்க. முதல்ல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு புரிஞ்சுக்கங்க சார். அன்றைக்கி நீங்களும் தானே பாட்டமாக இருக்கீங்க, அது அறவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது எது வேணான்னு எப்போ வேணான்னு மாறலாம், அது அவங்களோட சுதந்திரம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சத்தியமாக வந்து திருந்தவே மாட்டீங்க, போங்க இங்கேருந்து, அண்ணன் சப்போர்ட் இருக்குது, சம்யுக்தா சப்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு வெண்பா வர்ஷினி ஏதாவது இடக்கு முடக்கா திருப்பி ஏதாவது பிரச்சனை பண்ணீங்க அப்புறம் அவ்வளோதான். குறிப்பாக வர்ஷினி நீ தான் வந்து அதில் ரொம்ப வந்து நாட்டம் ஆடிக்கிட்டு இருக்க, அங்கெல்லாம் போகக்கூடாது, ஏற்கனவே உனக்கு பட்டுமா நீ திருந்த மாட்ட அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. இதை கேட்டோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க. மீனாலேருந்து இதெல்லாம் பார்க்குறாங்க. ஐயோ வேணாம்ப்பா, சிபியும் சரி இங்கே இருக்கிற எல்லாரையும் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கா நம்ம தமிழரசி, அவெல்லாம் நம்மளை திட்டினானா அப்புறம் அவ்வளோதான், இனிமேட்டு வர்ஷினி விஷயத்தில் தலையிடவே வேணாம், வர்ஷினி என்ன செஞ்சாலும் தப்பாக தான் தோணுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல மீனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம கணேசனை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அமுதா, என்னங்க அவ அந்த ரூமில் தங்கிக்கிட்டு இருக்கா, உங்களால் எதுவுமே கேட்க முடியாமல் போயிடுச்சா? ஆமாண்டி கேட்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது தான் நம்ம தமிழரசிக்கு நல்லாவே தெரியுது, அவங்க பொண்ணும் சேர்ந்து தான் இது மாதிரி திட்டம் போட்டிருக்காங்களா, ஜனாவோட பொண்ணு இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்களேன்னு சொல்லி தமிழரசிக்கு செமையாக வந்து கோவம் வருது. நீங்கள் எல்லாத்தையும் சமாளிப்பீங்கன்னு பார்த்தா தமிழரசி முன்னாடி அடங்கி போகிறீங்க, என்னால் இந்த விஷயத்தை ஜீர்ணிக்கவே முடியல. என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? அன்னைக்கு கிராமத்தில் நடந்த எல்லா விஷயத்துக்கும் நான் தான் காரணம்னு அவள் சொல்லிட்டா. எப்படிங்க எப்படிங்க இதெல்லாம் தெரிஞ்சிச்சு? அவள் நம்ம அத்தை கிட்ட சொல்லிட்டான்னு வச்சுக்கேன், அதாவது உன்னோட அம்மா கிட்ட சொல்லிட்டான்னு வச்சுக்கேன் அமுதா, அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா? நம்ம இந்த வீட்டை விட்டு போனோம், நமக்கு இதுலேருந்து பத்து பைசா கூட கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக அனுபவிச்சோம் தவிர வேறு எந்த விதமான சொத்தையும் விற்கிறதுக்கு கம்பெனியை ரன் பண்ணுறதுக்கு நமக்கு உரிமையே கிடையாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னு யோசிச்சு சொல்லு. இத்தனை நாளாக வேஷம் போட்டுட்டு இருந்திருக்கோம் ஜனா முன்னாடி, அது எல்லாத்தையும் இவ வந்த ஒரு சில மாதத்துலேயே எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதெல்லாம் ரொம்பவே அளவுக்கு மீறியமாக அதிகமாக தான் போகுது. என்னால் இந்த விஷயத்தை ஜீர்ணிக்கவே முடியல. எப்படியா இத்தனை விஷயத்தையும் வந்து கண்டுபிடிச்சா? ஜனாவையே இத்தனை நாளாக நம்ம ஏமாற்றிக்கிட்டு இருந்தோங்க, ஆனால் இவ கண்டுபிடிக்கிறதெல்லாம் என்னால் யூகிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், ஜனா முன்னாடி நம்ம கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும். இனிமேட்டு தமிழ் முன்னாடி நம்ம எதுவுமே பேச முடியாதா? அமைதியாக தான் இருக்கணுமா? அவளுக்கு ஒரு காலம் வந்தால் எனக்கு ஒரு காலம் வரும். அது வரைக்கும் அமைதியாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம யாருங்கிற விஷயத்த காட்டணும். கொஞ்ச நாள் நல்லவங்க வேஷம் போட்டுக்கிட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இது மாதிரி அவள் கண்டுபிடிப்பா, நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரியும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அமைதியாக இருமா, பார்த்துக்கலான்னு சொன்னேன். பாத்தியா சிபி, எல்லாருமே உங்கள் வீட்டில் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க தமிழரசிக்கு, உனக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதில் நான் வேற உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு அவங்க ஃப்ரெண்டு வந்து கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. கேடி, நீ எதுக்கு வர்ஷினியை திருப்பியும் வந்து கூட்டிகிட்டு போனேன்? தமிழரசி சொன்னது எல்லாம் உண்மைதான். நான் தமிழரசி சிபி மூணு பேரும் வர்ஷினியை தேடாத இடம் இல்லை. நாங்கள் கடைசி நேரத்தில் வந்து அங்கே எங்கே தெரியுமா போய் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லான்னு வரப்ப இவன் நான் திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறான். சும்மானு இரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி சிபிக்கு கூட இந்த வீட்டில் மரியாதையே கிடையாது, அதுதான் உண்மை, அதான் சத்தியங்கிற மாதிரி சம்யுக்தா தமிழரசிக்கும் சிபிக்கும் ஆகவே கூடாதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சிபி. டே மச்சான், எதை பற்றியும் யோசிக்காத, தமிழரசி எது சொன்னாலும் நல்லதுக்காக தான் இருக்கும், அது உனக்கே தெரியும். ஆனால் சம்யுக்தா பேச்சை கேட்டுட்டு நீ ஏன் வந்து முட்டாள்தனமான முடிவெடுக்காத, பார்த்துக்க. இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் அவ பேச்சு தான் கேட்கணும் போகிற. சரி, நடக்கிறதெல்லாம் நடக்கட்டுங்கிற மாதிரி சம்யுக்தா சொல்லிட்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.